Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், இங்கே தமிழ்நாட்டில் பீகாரிகள் வந்து துன்புறுத்தப்படுறாங்கன்னு ஒரு புறம் பிரதமர் அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே ஆர் என் ரவி அப்படின்னு பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் ஆளுநராக இருக்கார். தொடர்ச்சியாக வந்து தமிழர்களுக்கு எதிரான கருத்தியலை ஊக்குவிப்பதில் வந்து அவர் சளைத்ததாகவே தெரியல. இப்போ கூட சனாதன தர்மம் ஐயாயிரம் ஆண்டுகால பழமையானது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு நினச்சவங்களா ஒடுங்கி போயிருவீங்க, பலர் ஒடுங்கிட்டாங்க அப்படின்ட்டு இருக்காரு. இந்த உதயநிதி ஸ்டாலின் கடந்த முறை மலேரியா டெங்கு மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னப்ப இவர் தொடர்ச்சியாக அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறை வள்ளலார சனாதனிங்கிறது, திருவள்ளுவருக்கு காவி ட்ரெஸ் போட்டு அவரும் க சனாதனத்துக்காண்டி தான் திருக்குறள் எழுதினாருன்னு தமிழ்நாட்டினுடைய அடையாளங்கள் மரபுகள் எல்லாத்தையும் சனாதனத்துடைய தொடர்ச்சியாக பேசுகிறாரு. அது கடுமையாக எதிர்வினை வருது. ஆனால் அவர் கண்டுக்கிறதே இல்லை, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
சோறு முக்கியம்ல, சோறு கிடைக்க வேணாமா? சோறு சுக்கா ரொட்டி எவன் போடுறான் பீகாரில்? போய் தான் பார்த்துட்டு வந்தோமே. மாவு உருண்டை இருக்குல்ல, மாவு ஒரு இடத்துல இல்லை, ஏழைகள் மட்டும் இல்லை, நடுத்தரமாக இருக்கிறவனும் என்ன பண்ணாங்கன்னா கோதுமை மாவு உருட்டுறாங்க. நம்ம சப்பாத்தி சுடுற உருட்டுவோம்ல, உருட்டி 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 வைப்போம், ஊற வைப்போம். அதுக்கப்புறம் அதை தட்டிட்டு தேய்ப்போம். தேய்ச்சி அதுக்கப்புறம் அதோட ப்ளஸ் மைனஸ்லாம் இருக்குது. தேய்ச்சி பணக்காரன் என்ன பண்ணுவான்னா, இல்லை எண்ணெயை தடவி ரொட்டியாக சுடுவோம். நம்ம ஊரில் வழக்கமாக சப்பாத்தினா என்ன சுடுவோம், எண்ணெயை தடவுவாங்க. தடவி இந்த தேய்ச்சி வச்சுருக்க ரொட்டியை போட்டு புரட்டி போடுவாங்க. புரியுதா? அதுக்கும் காசு இல்லாதவன், எண்ணெய் வாங்கவே வழி இல்லாதவன் என்ன பண்ணுவான்னா, வெறும் சட்டியில் இதை போட்டு போட்டு எடுப்பான், வெறும் ரொட்டியை. அதுக்கும் வழி இல்லாதவன் என்னன்னா அடுப்புலேயே போட்டு எடுப்பான். சுக்கா ரொட்டி அது பேர். ஏன்னா அவனுக்கு கல் வாங்கி வச்சு அதை ஹீட் பண்ணுற அளவுக்கு வரல, கங்குலேயே போட்டு எடுத்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது கடைசி ரகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில், மத்திய பிரதேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டி சுக்கா ரொட்டி சாப்பிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு, பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுட்டு என்ன அந்த சுக்கா ரொட்டியை போடுவாங்க. போட்டு நம்ம இங்கேயே கிடைக்குமே ரொட்டின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும் கடையில். சப்பாத்தின்னா எண்ணெய் ஊற்றி போடுறது, ரொட்டின்றது அந்த ரொட்டியில் வெங்காயத்தை வச்சு சுருட்டி மச்சக்கு மச்சக்குன்னு தின்னுருப்பாங்க காலையில்.
அவ்வளோதான்.
ஏன்னா வறுமை அப்படி. இப்போ நம்ம ஊரில் பழைய சோறு சாப்பிடுவாங்கல்ல அந்த காலத்தில், புரியுதா? இப்போ முதல் நாள் மீஞ்சின சோறை தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. காலையில் ஒரு பச்சை மிளகாய் ஒரு வெங்காயத்தை வச்சுக்கிட்டு கடிச்சு சாப்பிட்ட காலம் எப்போன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலம் முடிஞ்சிருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜ் சப்பாத்தி ஆகிறதுக்கு முன்னாடி தேய்ச்சி வைக்கிறது, தேய்ச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி உருண்டை, அந்த உருண்டை ஸ்டேஜ்லேயே முடிச்சிடறாங்க ஆட்டையை. மாவை பிணையிறாங்க, உருண்டையாக உருட்டுறாங்க. ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டி, இல்லைன்னா அப்படியே உருண்டையாகவே கறி அடுப்பு இருக்குல்ல, ஜி வந்து கேஸ் கொடுத்துருக்கேன்னாரு எல்லாருக்கும். கேஸு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வா இருந்ததுன்னா அவங்க இந்த நம்ம வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, நம்ம அவங்கள குறைச்சி மதிப்பிறக்காக சொல்லுவோம். மண்ணெண்ணையை கொட்டி விட்டுருவாங்க பாருங்கள், ரேஷன் கடைக்கு போய்ட்டு வந்து.
ஆமாம் ஆமாம். இதை நம்பி தானடா அடுத்த மாதம் தானே எங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்குது, அது வரையும் எங்களுக்கு இல்லையே.
வடிவேல் என் குடும்பமே ஓடிட்டு நாங்கள் என்னடா பண்ணுவோம், இப்படி கொட்டி விட்டீங்களடா, எங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தான் இது, அடுத்த மாதம் தான்டா எங்கள் குடும்பத்துக்கு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு அழுவாப்புல கண்ணீர் விட்டு. இந்த கதறல் வந்து அங்கே அழுகிறது இல்லை, ஏன்னா அழுது அழுது எங்கள் கண்ணீர் நீர்த்து போச்சு. இந்த கோதுமை மாவை வச்சு உருட்டி தொள்ளாயிரரூவா போடுறேடா கேஸு, இது இருந்தால் எங்கள் குடும்பமே ஒரு மாதத்துக்கு கோதுமை மாட்டை மூட்டையை வாங்கி போடும். ஒரு கிலோ எவ்வளோ கோதுமை? பத்து இருபது ரூபா வருது. ரேஷனில் பத்து ரூபாய்க்கு ஏதோ போடுறாங்க, அஞ்சு ரூபாய்க்கு. பத்து கிலோ கோதுமை வாங்கினா ஐம்பது ரூபாவில் முடிஞ்சு போயிடும். இந்த ஐம்பது ரூபா கோதுமையை ரொட்டியாக சுடுறதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வேணா கேஸ் வாங்குவேனா? கோதுமையை விட கேஸ் விலை ஜாஸ்தியாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அஞ்சு கிலோ இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு போடுறான். பத்து கிலோ கோதுமை எவ்வளவு? ஐம்பது ரூபா. இருபது கிலோ கோதுமை எவ்வளவு? நூறுரூவா. இருபது கிலோ கோதுமை இருந்ததுன்னா ஒரு குடும்பம் இருபது நாளைக்கு உணவு சாப்பிடும். அதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கேஸ் வாங்கி பற்ற வைக்கணும், பற்ற வைப்பானே அது. அதுதான் பீகாரோட நிலமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி அடுப்பு தான். குச்சி பொறுக்கிட்டு வரேன், இன்னும் பொறுக்கிட்டு வந்து கறியாக்கி அந்த கறியை போட்டு அந்த கறி அடுப்பில் உருண்டை உருண்டையாக வச்சு நான் கூட போட்டிருந்தேன். அதை எடுத்து மிளகா தண்ணி இருக்குல்ல, அதில் தொட்டு கடிச்சிக்கிறாங்க. எதை? கோதுமை மாவு உருண்டையை பச்சையாக திங்கக்கூடாதுன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா மாவு அள்ளி போட்டு தண்ணியை குடிச்சு மாவு அள்ளி போட்டு தண்ணியை குடிச்சிற அளவுக்கு கூட பல பேருக்கு வறுமை இருக்குது. பிணைஞ்சு சுடுறது கூட வழி இல்லாமல். ஸோ இது எப்படி அந்த மக்களை பார்த்தா அவ்வளோ பாவமாக இருக்குது. அங்கேருந்து மூணு வேளை சோறு கிடைக்குது, நூறு ஏக்கரில் பங்களா இருக்குதுன்றக்கா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இந்த பொய் ரவி வந்து என்ன பண்ணுறாருன்னே புரியல. ஒரு ஆளுநராக இருக்கார், அவர்கள் போட்ட பிச்சை தான் அது, அரசியல் பிச்சை. யார்? மத்திய அரசு போட்டது. அதுதான் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கணும், மோடிஜிக்கு விசுவாசமாக இருக்கணும், அமித்ஜிக்கு விசுவாசமாக இருக்கணும். அது உண்மைதான். ஏன்னா இவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே இருந்தால் என்ன நிலைமைக்கு ஆளாகுன்றது இருக்குது. அந்த இதுக்காக நன்றி விசுவாசத்துக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். அவரை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் கணக்கிலே எடுக்க மாட்டாங்க. புரியுதா? ஐயா என்ன சொல்கிறாரு தான் பதினாறு வயதில் கேட்பாங்க. டாக்டர் ஐயா என்ன சொன்னார்? உச்சி வெயில் மண்டையை பொழக்குதுன்றாருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு சனாதனத்தை பற்றி பேசினாலும் சரி, சாம்பார் வைக்கிறத பற்றி பேசினாலும் எவனும் அதை பற்றி கேட்டுக்க மாட்டாங்க. அம்மா கூப்பிடுவாங்க, எல்லாம் கை தட்டுவாங்க, இவரை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இவரும் நம்ம சொன்னதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு போல அப்படின்னு நினச்சி போயிடுவார். அவங்க அவன் பாட்டுக்கு முடிஞ்சோன்னே வெளியே ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்புறம் கவர்னர் வந்தார், ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தோம். ஏன்னா வேறு விஐபிலாம் கூப்பிட்டா வர மாட்டாங்க, கவர்னர் கூப்பிட்டா வந்துடுவார். வந்தார், பேசினார், போயிட்டார். என்ன பேசினார் தெரில, என்னமோ பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் போனோம், அப்புறம் டிஃபனை போட்டாங்க, சாப்பிட்டோம், அப்படியே வந்துட்டோம். ஐயாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் ஏதோ சொன்னார். அப்படியா, சரி சரி.
சனா தான் சொன்னார். சனா
ஆமாம் சனா, ஆமாம் ஒரு பாட்டு வைரமுத்து கூட இல்லை, சனா காக்கை கிளி ஏதோ ஒரு பாட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
அது இல்லையா, வேறு ஏதோ ஒன்று சொன்னாரியா சனான்னு.
ஆ
அது நான் அவன் பாட்டுக்கு போயிடுவாங்க.
ம்.
இவ்வளோதான்.
நரேந்திர modi தமிழ் மொழியின் சிறந்த காதலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், லவ் பண்ண ஐஸ்வர்யா ராயை எத்தனை பேர் லவ் பண்ணாங்க? ஆனால் ஐஸ்வர்யா ராய் லவ் பண்ணணும்ல. நீங்கள் கூட ஒரு பொண்ணு ஒரு இப்போ சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஏரியா பக்கம் அடிக்கடி காலேஜ் போயிட்டு வர பொண்ணு சூப்பராக இருக்கே சூப்பராக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்காக அந்த பொண்ணுக்கு தெரியுமா அது? அந்த மாதிரி தான் அது. ஜி எல்லாத்தையும் லவ் பண்ணுவார். தமிழ் மொழியை லவ் பண்ணுவார், தமிழனை திருடன்னுவார். புரியுதா? தமிழ்நாடு அரசியலை ஒழிச்சு கட்டி எந்த காசும் கொடுக்க மாட்டார். ஆனால் தமிழ் மொழி மீது பற்றுன்னு சொல்லி அமெரிக்காவில் போய் பேசுவார். அதெல்லாம் ஜிக்கு வழக்கம் தானே.
தமிழர்கள் ஆனால் அது வந்து பீகாரிகள் துன்புறுத்து சைக்காலஜிக்கலாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்கள துன்புறுத்துறாங்களாமே. நீங்களாம் இந்த வேலைக்கு தான் லாய்க்கு, நீங்களாம் பானிபூரி விற்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த அப்பாவி பீகாரிகளை தமிழ்நாட்டில் துன்புறுத்துறாங்களாம். திமுக மேடைக்கு மேடை அவங்கள அசிங்கப்படுத்துதான் பிஜேபியினர். அங்கே அங்கே பீகாரில் போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு
அவர் வந்து கனவு கண்டிருப்பார், பீகார் போகிற கனவு கண்டிருப்பார். மு க ஸ்டாலின் வேறு அங்கே வந்து பிரச்சாரத்துக்கு வராருன்னு இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருப்பார். ஐயோ இது வேறு என்ன புது கிரகமாக இருக்குது, இவங்க அங்கேயோட இருக்க மாட்டாங்களா, இங்கேயும் வந்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டே படுத்திருப்பார். அப்படியே கனவுல வந்துடும். அப்போ பீகாரையும் தமிழ்நாட்டையும் மிக்ஸ் பண்ணி இப்படி பேசலான்னு ஒரு முடிவு பண்ணி பேசி ஆ அங்கே வ சொருக வேண்டியது சொருகிடுவாங்க.
பீகாரில். இல்லை இருந்தாலும் இப்படி இப்போ மேடைகளில் உட்காந்து ஒவ்வொரு பீகாரில் பொண்ணுங்களும் பேட்டி கொடுக்குதுங்க. தமிழ்நாட்டிலே படித்து தமிழ் வழி கல்வியிலே படித்து நாங்கள் இங்கே மெடிக்கல் காலேஜ் போக போகிறேன்னு ஒரு பொண்ணு பேட்டி கொடுக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் ஃபுல் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏ நீங்களாம் கக்கூஸ் கழுவு தானடா லாய்க்குன்னு டிஎம்கே அவங்கள அசிங்கப்படுத்துது. கக்கூஸ் கழுவு வேறு, எங்களை உங்களை விட்டால் யாரா கக்கூஸ் கழுவுடா, ஏ பானிபூரி, ஏ ஓ நீ என்ன கோமூத்திர மாநிலமே.
அப்போ நீ வந்துரு, நீ வச்சிரு, நீ நல்லா வச்சிரு, உன் உனக்கு இப்போ உனக்கு இப்போ ஓட்டு போட்ட பாவத்துக்கு தான் அவன் கக்கூஸ் கழுவிட்டு இருக்காங்க, வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்கான். உன்னை அடித்து அங்கேயே துரத்தி இருந்தான்னா அவன் அங்கேயே நல்லா இருந்திருப்பான். புரியுதா உனக்கு? அப்போ உன்னைய துரத்தாமல் விட்டது தான் பிரச்சனை. உங்கள் கட்சிக்காரனை ஒருத்தனை பூரா ஓட ஓட விட்டு துரத்து நல்லா இருந்திருப்பான்.
அவன் நல்லா இருந்திருப்பான். ஆ ஆ
உங்களை நம்பி நாசமாக போனால் தான் அந்த பத்து வருஷம் நீ தானே ஆட்சியில் இருக்க, நீ திருப்பி ஆட்சிக்கு நீங்கள் வந்து தான் நீ கிழிக்க போகிறீங்களா? பத்து வருஷம் நீங்கள் தானே இருக்கீங்க ஆட்சியில், நீ என்ன வந்து பேசி இன்னும் ஓட்டு கேட்டுருக்கீங்க? அங்கே மக்கள் துரத்தி விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த முறை வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அடித்தே துரத்திடுவாங்க.
bjp
ஆமாம், ஆஃபீஸில் பூந்து இன்னும் திருப்பிலாம் சீட்டிங் பண்ணி இவங்க வரணும்னு எதாவது பிளான் பண்ணாங்கன்னா, ஏன்னா நாற்பத்தி மூணு சீட்டு வச்சுருக்க ஒருத்தனை வந்து ஒருத்தரை முதலமைச்சராக வச்சுருக்காங்க.
ஐயே
நாங்கள் ஓட்டே போடல, இந்த ஆள் எப்படா தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கார் அப்படின்றது அவங்களோட கேள்வியாக இருக்குது.
கர்நாடகாலையும் இப்படி தான் நடக்கும்.
ஆமாம் ஆமாம், யாருன்னே தெரியாதுன்றாங்க, அவன் சிஎம்ன்றாங்கன்றாங்க.
கவுடாங்குவாங்க. அங்கே வடக்கு கர்நாடகாவில் கவுடானா யாருன்னே தெரியாது.
ஸோ அந்த மாதிரி இவர்கள் வந்து என்னென்னா, இவங்களுக்கு மக்கள் வாக்களிக்கவே இல்லை, மக்கள் செல்வாக்கு கிடையாது. இவங்க வந்து ஆனால் சீட்டிங் பண்ணி உட்காந்துக்கிட்டு ஆட்சியில் இருந்து கொண்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த டைம் துரத்தி விட்டுறாங்க.
ஆனால் மோடியோட பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பீகாரிகளுக்கு எதிரானவர். ஸ்டாலினுடைய அமைச்சர்கள் தயாநிதி மாறன், டிஆர் பாலு எல்லாரும் பேசும்போது பீகாரி மேலே அவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க, நம்மளை ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. ஆக்சுவலி இதை திருப்பி திருப்பி சொல்லி அந்த மக்களை இழிவுபடுத்துறது அவங்க தான். அவங்க ஏதோ நாங்கள் ஹிந்தி படிச்சுட்டு பானிபூரி விற்கிறீங்க, நாங்கள் ஹிந்தி படிக்காதவங்க, நான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரோங்கிற மாதிரி டோனில் ஒன்று சொன்னாங்க, அவமானப்படுத்துகிற நோக்கில் சொல்லல. ஆனால் இவங்க உங்களை பார்த்து கக்கூஸ் கழுவ சொல்லிட்டான், உங்களை பார்த்து கக்கூஸ் கழுவ சொல்லிட்டாரு. பீகாரில் போய் அந்த மக்களை பார்த்து உங்களை இப்படி சொன்ன ஸ்டாலின், அதை கண்டு கொள்ளாத tejasvi yadav, கூட்டணி வைத்திருக்கக்கூடிய rahul gandhi, இவர்களுக்கா உங்கள் ஓட்டு அப்படின்னு கேட்கிறார் modi.
இல்லை, மோடிலாம் பிரதமர் மெட்டீரியலே கிடையாது. துணி கடையில் வச்சுருப்பேன் இந்த மெட்டீரியல், ட்ரௌசர் மெட்டீரியலில் அன்றாயர் மெட்டீரியல், பேண்ட் மெட்டீரியல், அது அன்றாயர் மெட்டீரியல். அது அதை எடுத்து நீங்கள் சட்டை தைச்சி போட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். கோடு கோடாக இருக்கும் பாருங்கள் அன்றாயர் துணி பழைய காலத்தில் வச்சுருப்பேன். அதை விடுத்து சட்டை துணி இப்போ இதாண்டா மாடல்ன்ற மாதிரி தைச்சி போட்டாங்க இந்தியாவில். அதனால் அது அன்றாயர் துணி அப்படி தான் சட்டையாக தைச்சி போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்.
இல்லை, இந்த பிரச்சாரம் பீகார்ட்ட எடுபடாது.
அவங்க அவங்க இதை பார்க்குறான், அவன் பாவங்க, அவன் ரொட்டி மாவு உருட்டுறதுக்கு பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கோதுமை மாவு கிடைச்சா போதும் இருபது கிலோ, அவங்ககிட்ட போய் பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க. பத்தாயிரரூவா வீட்டுக்கு, பத்தாயிரரூவா ஓட்டுக்கு. அது கவர்மெண்ட் காசு எடுத்து இவங்களாலும் சம்பாரிச்சு வச்ச காசு வந்து கொடுக்குறான் திமுக அதிமுக ஏதோ வாங்கின காசில். அப்படி பார்த்தா கூட அவங்க கவர்மெண்ட் காசு எடுத்து டேரெக்டாகவே கொடுக்குறாங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் தலைக்கு வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரத்தோட நீ நாசமாக போ, அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு இந்த பத்தாயிரம் தான். பத்து மூட்டை கோதுமை வாங்கி
அப்போ அந்த அவேர்னஸ் பீகார் மக்களுக்கு இருக்கா?
அவன் பண்ணாங்கட்டி இல்லை. ஆனால் இந்த டைம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த டைம் அடித்து துரத்திடுவாங்க எப்படியாவது.
இல்லை, இந்த அரசியல் எப்படி இங்கே வந்துட்டு modi தமிழ் மொழியின் காதலன்னு ஆர் என் ரவி சொல்கிறாரு, அங்கே போயிட்டு பீகாரிகளை தமிழ்நாட்டு மக்களை இழிவு.
ஆர் என் ரவி ரொட்டி கிடைக்கணும், ரொட்டி சப்ஜியும் கிடைக்காதுல்ல, வெறும் வெங்காயத்தை வச்சு திங்கன்னு அங்கே போனால் படு கேவலமாக இருக்கும். கரண்ட் இருக்காது, எப்போ கட் ஆகும்னு தெரியாது, ரோடு கிடையாது, குப்பையும் தூசியுமாக பறந்துட்டு கிடக்கும். ஹைவே மட்டும்தான் ரோடு போட்டிருக்காங்க. டீ கடை கிடையாதுங்க வெளியில், தலைநகரில் ஹோட்டல் கிடையாது. டீ கடை எப்படிங்க? சோறு சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் வேணும், சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் கிடையாது. எல்லாம் ரோட்டு கடை தான். அவன் பாட்டுக்கு இப்படி இப்படின்னு சொரிஞ்சிட்டு போட்டு பழஞ்சு ட்ரௌசர் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் நிறையா இருக்குது.
சலூன் கடை கிடையாது, எல்லாம் ரோட்டில் தான் இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி வரைக்கும் ரோட்டில் தான்.
ஆனால் ஆனால் தமிழ்நாட்டில் அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தான் அவங்கள அவமானப்படுத்துகிறாங்கன்னு வேற பேசிக்கிறாங்க. அவங்க அந்த மக்களை அப்படி வச்சுருக்காங்க.
அதுக்காக தான் நம்ம போய் அங்கே என்ன நிலைமை இருக்குன்றது நம்ம மக்கள்கிட்ட காமிச்சோம். மக்கள், தமிழ்நாடு மக்கள் வெளியூரே போகாதவன் என்ன நினைப்பானா, பீகார்ன்றது ஒரு பெரிய சொர்க்க பூமி போல், கரண்ட் இருக்குது, ரோடு இருக்குது, கார் இருக்குது, நம்ம சென்னை மாதிரி தான் இருக்கும் போல் நினச்சிட்டு இருந்தாங்க. அதை உடைக்கிறதுக்காக தான் நம்ம போய் இப்போ போய் போட்டது. இன்னும் நிறைய இருக்குது, நிறையா விஷயங்கள் இன்னும் கொண்டு வர வேண்டியது இருக்குது. அப்படி தான் போய்ட்டுருக்கு.
அப்போ பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு, பீகாரில் ஒரு பேச்சு. ம். ஆனால் அதை பற்றி கவலை இப்படி நம்ம ஒன்றுக்கு ஒன்று முரணாக பேசுகிற மாதிரி கண்டுக்க மாட்டாங்க. ம்.
பொய் தானேங்க அவரோட முதலீடு, மூலதனமே அதானே. டிவி அதில் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் மூலதனமே பொய் தானே. ட்ரங்கு காக்காயாக கத்துறான், நான் தான் சொல்லி தான் பயந்துக்கிட்டு நிறுத்தினீங்க நிறுத்தினேன். ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பூராமே பொய் புரட்டு பித்தலாட்டம். ஷாபாஸ் ஷரீஃப் அமெரிக்காலே குடியிருக்கான் போய். அந்த ஷாபாஸ் ஷரீஃபை வச்சு தான் போட்டு ஆப்பு மேலே ஆப்பு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் வாயை திறக்க மாட்டேன். பாகிஸ்தான் இராணுவ தளபதி பாகிஸ்தானில் கிடையாது, அமெரிக்காவில் தான் இருக்கான். நியூயார்க்கில் தான் சுற்றிட்டு இருக்கான். சுற்றி பார்த்துக்கிட்டு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு, சண்டை கிண்டைன்னா சொல்லுங்கள் வரேன், அந்த மாதிரி இருக்காங்க. ஜி வந்து பேசாமல் இருக்கார், அமைதியாக பதில் சொல்லாமல். அதுக்கு பதில் சொல்லியிருக்கானா. ஜி வந்து ஒரு சர்வதேச தலைவராக வளர்ந்துட்டு இருக்காரு. காரணம் வந்து ட்ரம்ப் சொல்லக்கூடிய பொய்யை விட டபுள் மடங்கு அவுத்து விடுவார் மூட்டையை. அதனால தான் சர்வதேச அளவில் இவரை வந்து ட்ரம்ப்பே பயப்படுறார், மாற்றி ஈத்தி சொல்லி நம்மளை சிக்க வச்சுருவார். அதனால தான் நண்பன் நண்பன்றது ஒரு பழமொழி இருக்குல்ல, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மோடியோட நண்பன் ட்ரம்ப். ட்ரம்ப் தான் சொன்னீங்கனாலே அப்போ மோடிஜி எப்படி ஆளுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? அதுதான் அந்த காலத்திலே பழமொழியே சொல்லியிருக்கேன்.
பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒன்றும் பீகாரில் ஒன்றும் பிரச்சாரம் செய்கிறாங்க. சைமல்டேனியஸாக தமிழ்நாட்டை கேவலப்படுத்துகிறாங்க. இங்கே வந்துட்டு தமிழ் மாதிரி உலகத்திலே ஒரு மொழி உண்டுமா, தமிழ் மொழினா modi உயிரை விட்டுருவாருங்கிறாங்க. அதே சமயம் தமிழ்நாட்டில் உங்களெல்லாம் கக்கூஸ் கழுவு தான் லாய்க்குங்கிறாங்க. எப்படி ஒரு அட்டன் டயத்தில் இப்படி ஒரு பேச்சை ஒரு
இந்த புழுகன் ஆகாச புழுகன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த அதுக்கு அடுத்த ஆமாம், பீகாரில் போய் பீகாரியவே அசிங்கப்படுத்துறது மோடிஜியை தவிர வேறு முடியாது.
ஆனால் அது ஒரு பீகாரியே சொல்கிறாரு பாருங்க.
ஆர் என் ரவி சுக்காரோட்டி மூணு வேளை கிடைக்குதுன்றதுக்காக எதை வேணாலும் செய்வார். அவர் பாவம்.
ஆனால் இங்கே எனக்கு தெரிஞ்சு பீகாரிகள் எச் ராஜா, பாண்டே, ஆர் என் ரவிலாம் நல்லா தான் இருக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ நாசமாக போயிருந்தேன்னா எங்களை மண்ணவாரி தூத்து, பீகாரில் நல்லா இருந்தோம், இங்கே வந்து கெட்டு போயிட்டோம், சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா பரவாயில்ல. அங்கே பிச்சை எடுக்கிற ரேஞ்சில் இருக்குது அந்த ஊர். அங்கேருந்து இங்கே வந்து நல்லா சுகவாசியாக வாழ்ந்துட்டு காரு பங்களா நல்லா சம்பாரிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு பண்ணுன்னா அதுதான் நமக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது.
எங்களை அவமானப்படுத்திட்டீங்க அப்படி.
இல்லைன்னா எல்லோரும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனால் நீ அங்கேருந்து என்ன கே காரணத்துக்காக கிளம்பி வந்த, என்ன இப்போ இதெல்லாம் பண்ண, இங்கே வந்து எப்படி இருக்கீங்க? மனசாட்சி உங்களுக்கு உறுத்தாதா? சோறு திங்கும்போது உங்களுக்கு உறுத்தாதா? ஒரு நிமிஷம் அங்கே இருந்திருந்தோம்னா பீகார்லேருந்து அந்த சோறு நம்ம தின்றுருக்க முடியுமா?
தட்டில் கை வச்சிருக்க முடியுமா இப்படி வேலை வேலைக்கு அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பார்த்தா இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க.
இப்போ ம மகாராஷ்டிரா மாதிரி மாநிலத்தில் சிவசேனா மாதிரி அமைப்புகள் தமிழர்களையும் அடித்தாங்க, பீகாரிகளையும் அடித்தாங்க. ஆனால் அப்போல்லாம் கூட இந்த சங் பரிவார்கள் மராத்தியர்களுக்கு எதிராக, சிவசேனாவுக்கு எதிராகலாம் பேசலை. அப்போ தொண்ணூறுகளில்
தொண்ணூறுகளில் இல்லைங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் அடித்து துரத்துனாங்கன்றா நீங்கள். கொரோனா காலத்துக்கு அப்புறம் போனப்போ அதுக்கப்புறம் பீகாரிகளை அடித்து பரிச்சை எழுத போனவங்களாம் அடித்து துரத்துனாங்க, யூபிக்காரனை பூரா.
இல்லை, அப்போ ஒரு பெரிய கலவரம் தமிழர்களுக்கு எதிராக பண்ணாங்க.
இப்போ தோ ரெண்டாயிரத்தி மானாங்கட்டியை எதிர்த்து பேசினாங்க.
அப்போ அப்போல்லாம் இவங்க மராத்தியை எதிர்த்து பேசவே இல்லையே,
இவங்க எல்லாம் உள்குத்து திட்டு பயிலுக தானே.
தமிழர்களை மட்டும் எதிர்த்து பேசுகிறாங்க. ஏன்னா மராத்தியர்களை எதிர்த்து இவங்க பேசலையே.
பேசினா அங்கே சுண்ணாம்பு தடவிடுவாங்கல்ல.
இங்கே நம்ம எலெக்ஷன் எப்படியும் வெற்றி வாய்ப்பு இல்லாத மாநிலங்கனால போட்டு அடிக்கிறது, அங்கே கொஞ்சம் இருக்கிறதுனால பயப்படுறது. பார்ப்போம். இவங்களுடைய modi க்கு உண்மையில் பீகார் மீதும் பாசம் கிடையாது, தமிழ் மீதும் பாசம் கிடையாதுங்கிறது இதுலேருந்து வெளிப்படையாக தெரியுது. இது பார்ப்போம், தேர்தல் ரிசல்ட் எப்படி அமைய போகுது, இவர்கள் பண்ணுகின்ற வன்ம பிரச்சாரம் இங்கே எந்த அளவுக்கு எடுபடும், இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.